தமிழ்நாடே நடுங்கும் அளவிற்கு ஒரு பக்கம் பனிப்பொழிவினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம குறிப்பிட்டிருந்த தேதியில மழை பொழிவும் தீவிரமாக போகுது. அதனால எந்தெந்த மாவட்டத்துல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம். இயல்பிலிருந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குறையும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. உறுதியாக பெரும்பாலான மாவட்டத்துல மழையினுடைய தீவிரமும் வரும் நாட்கள்ல இருக்கு. ஆனா அந்த மழை வர்றதுக்கு முன்னாடி கடுமையான பனிப்பொழிவினுடைய தீவிரமும் மிக அதிகமாக இருக்கும் என்பது குறித்து ஏற்கனவே மிக தெளிவாக உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ ஒவ்வொரு நாளும் மழை வாய்ப்புகள் மற்றும் பனிப்பொழிவுகள் எப்படி இருக்கு என்பது குறித்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணாதவங்க சீக்கிரமா அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இனி வருகிற நாட்கள் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது, பனிப்பொழிவு இன்னொரு பக்கம் மோசமாக இருக்கு. அதிகாலை வேளையில இயல்பிலிருந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைகிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு உள் மாவட்டங்கள், கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சின்னு இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் மிக கடுமையான பனிப்பொழிவினுடைய தாக்கம் அதிகாலை வேளையில பார்க்க முடியுது. எப்போ இந்த பனிப்பொழிவெல்லாம் ஓய்வு ஓய்வு பெறும், அதே மாதிரி மழை வாய்ப்புகள் இன்னும் நமக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் நாளுக்கு நாள் பனிப்பொழியினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா கடந்த டிசம்பர் மாதத்தை ஒப்பிடும்போது இப்போ இந்த ஜனவரி மாதத்துல மேலும் பனிப்பொழிவு வந்து அதிகமாகியிருக்கே தவிர குறையலைங்க. இது எத்தனை நாட்கள் நீடிக்கும் அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம சொல்லிடுறோம். பிப்ரவரி மூன்றாவது வாரம் வரைக்கும் இந்த பனிப்பொழிவானது தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரம் வரைக்கும் இந்த பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். பிப்ரவரி நான்காவது வாரத்திலிருந்து படிப்படியாக அதிகாலை நேர பனிப்பொழிவு கணிசமா கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நமக்கு மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெயிலின் தாக்கம் அதிகரிக்க போகுது. பெரும்பாலும் இந்த பிப்ரவரி இறுதி நாட்கள்ல இருந்து பனிப்பொழிவெல்லாம் முடிவுக்கு வரும். அது வரைக்கும் பிப்ரவரி மூன்றாவது வாரம் இன்னும் ஒரு மாதத்திற்கு அதிகாலை வேளையில பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்க தான் போகுது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நாளுக்கு நாள் பனிப்பொழிவின் தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து வருகிறது நம்ம பார்க்கிறோம். இயல்பிலிருந்து அதிகாலை நேரங்கள்ல இயல்பிலிருந்து ஒரு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரைக்கும் குறைந்து காணப்படும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா இயல்பிலிருந்து வெப்பநிலை குறைந்து காணப்படுகிறது தான். ஏன்னா பொதுவா இயல்பா இருந்தாலே பனிப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கும். இதுல இயல்பிலிருந்து வேற ஒரு டிகிரி செல்சியஸ்ல இருந்து மூணு டிகிரி செல்சியஸ் குறையும் போது இன்னும் பயங்கரமான குளிருடைய தாக்கம் தமிழ்நாட்டுல இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒரே ஒரு மாவட்டம் மட்டும் ரொம்ப மோசமான ஒரு பனிப்பொழிவு.
ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவானது பதிவாயிருக்கு. தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தருமபுரி மாவட்டத்துல தான் பதினைந்து டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை வந்து அதிகாலை நேரங்களில் பதிவாயிட்டு இருக்கு. ஏன்னா மற்ற இடங்கள் சேலம், நாமக்கல், கரூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினேழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அதேமாதிரி திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லாம் இதே போலதான் பதினைந்து முதல் பதினாறு டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பனிப்பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக நம்ம உள் மாவட்டத்தில் இன்றைய தினங்கள்ல எதிர்பார்க்க முடியாது. அப்போ எப்பொழுது முதல் நமக்கு மழை தொடங்கும் அப்படிங்கிறதையும் கடந்த வானிலை அறிக்கையில முழுமையா நீங்க கேட்டிருப்பீங்க, எந்தெந்த தேதிகள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பா நம்ம அதையும் சொல்ல தான் போகிறோம். இந்த தீவிரமான பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு மாதத்திற்கு நமக்கு தீவிரமாகவே இருக்கும். அதுக்கு அதுக்கு பிறகுதான் இந்த பனிப்பொழிவு எல்லாமே நமக்கு முடிவுக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் கணிசமாக பகல் நேரங்கள் அதிகரிக்கும். இப்போ நமக்கு பகல்ல வெயில் காணப்பட்டாலும் தொடர்ந்து பகல் நேரங்கள் கூட அந்த பனிப்பொழிவு பாருங்க, அதனுடைய தீவிரம் பொறுத்தவரைக்கும் நம்மளால உணர முடியும். அந்த அளவுக்கு ரொம்பவே தமிழ்நாடு முழுவதும் தீவிரமாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். பதினைந்து டிகிரி செல்சியஸ் தான் பாருங்க. பொதுவா நமக்கு தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல பதினேழு அல்லது பதினெட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல வெறும் பதினைந்து டிகிரி செல்சியஸ் தான் நமக்கு வந்து பதிவாயிட்டு இருக்கு. தமிழக கர்நாடக எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும், அதே மாதிரி தமிழக ஆந்திர எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும், தமிழக கேரள எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும் பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கதாங்க செய்யும். ஏன்னா இதெல்லாம் மலைப்பகுதிகள். குறிப்பா நீங்க தமிழக கேரள எல்லையோர பகுதிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே மலைப்பகுதிகள். மலைப்பகுதிகளில் ஏற்கனவே நமக்கு இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைந்து காணப்படுது. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் இயல்பிலிருந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால மலை பகுதிகளில் சற்று வலுவான மழை பொழிவு நமக்கு சற்று குறைவாகவே இருக்கு. அதனால பனிப்பொழிவு மட்டும் தொடர்ந்து இப்போதைக்கு நீங்க எதிர்பாருங்க. மழையினுடைய தீவிரம் எப்போ அப்படிங்கிறதையும் கண்டிப்பா சொல்றோம். வடகிழக்கு பருவமழை பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தமிழகத்தை விட்டு விலகிவிட்டது. அதனால வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் சந்தேகம் உங்களுக்கு தேவையில்லை. இன்னும் நமக்கு பருவமழை இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தமிழகத்தை விட்டு விலகி விட்டது. அப்போ நமக்கு மழை பொழிவே அப்ப இருக்காதா அப்படின்னா மழை கிடைக்கும். ஆனா நீங்க எதிர்பார்க்கிற அந்த புயல் சின்னம், அதி கனமழை, மிக கனமழை, வெள்ளப்பெருக்கு இது போன்ற வாய்ப்புகள் இனி எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுத்திருக்கு. இப்போ காற்றுடைய திசைகள்ல சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. இனிமே வரும் நாட்கள்ல வங்கக்கடல் பகுதிகளில் வடகிழக்கு பருவக்காற்று நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இப்போ காற்றுடைய திசைகள்ல கணிசமாக சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. இதனாலையும் நமக்கு மிதமான மழை வரும். குறிப்பாக தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மிதமானதிலிருந்து கனமழைக்கு வாய்ப்பு. எப்போ அப்படின்னா பருவமழை விலகினாலும் வருகிற ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியும் இருபத்தி ஐந்தாம் தேதியும் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வருகிற ஜனவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்கும். அதே தான் டெல்டா மாவட்டங்களிலும் மயிலாடுதுறை முதல் புதுக்கோட்டை வரை மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் இந்த இரண்டு நாட்கள் மட்டும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையாக எதிர்பாருங்க. ஏன்னா பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் நமக்கு மிதமான மழையாக தான் இருக்க போகுது. பெரிதளவில் மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கு வாய்ப்பு இருக்காது. பெரும்பாலும் மிதமான மழையாக இருக்கும். ஏதேனும் ஓரிரு இடங்களில் மட்டும் தமிழகத்தினுடைய கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஏதேனும் ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழையாக எதிர்பார்க்கலாம். அதே போலதான் வட தமிழக உள் மாவட்டத்திலும் பகுதியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும். திருவண்ணாமலை போன்ற இடங்களில் பகுதியாக கனமழை கூட பதிவாகலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டத்தில் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை, அவ்வளவுதாங்க. ஏன்னா உள் மாவட்டத்தில் வந்து மிக கனமழை எதிர்பார்க்க முடியாது. சாரல் மற்றும் மிதமான மழை மட்டும்தான். வட தமிழக உள் மாவட்டத்தில் சாரல் மற்றும் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகளிலும் மிதமான மழை தொடரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் பரவலாக பகுதியாக லேசான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் லேசான மழையுமாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் எதிர்பார்க்கலாம். நம்ம சேனலில் ஸ்டோருன்னு சொல்லி தனியாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். வருகிற குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். நைன்டி பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதேமாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே உங்களுக்கு விற்பனை ஆகும். அதனால் ஸ்டோர் போயிட்டு ஏதாச்சும் ஒரு ப்ராடக்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். அதனால் வாங்கி சீக்கிரமாக பயன்பெறுங்க. ஆஃபர்ஸ் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும்.